அன்பான இனிய உறவுகளே, வானதியை கூப்பிட்டுக்கிறாங்க, பேக்கையும் எடுத்துக்கிறாங்க. பாண்டியன் கடற்கரைக்கு கூட்டி போயிடுறாருங்க. கடற்கரை கூட்டிகிட்டு போயிட்டு தான் மனதில் இருக்கிற காதலை எல்லாத்தையுமே கொட்டி தீக்குறாரு. ரொம்ப சந்தோஷப்படுது அந்த புள்ள. பார்த்தீங்கன்னா, என் பாண்டியன் எனக்கிட்ட காதலை சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம் ஆகுதுங்க. ஆனால் அன்பாக இருந்து அடிச்சிட்டா கூட அன்பாக இருக்கலாம், அன்பாக இருந்து அடிச்சுக்கலாம். ஆனால் அன்பை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அன்புங்கிற பேரை சொல்லிட்டு அதிகாரத்தையோ இல்லை ஏமாற்றத்தையோ கொடுத்தா தாங்க முடியாது இல்லையா? என்ன பண்ணுறாங்க, அப்படியே ஒரு மாதிரி ஆகுறாரு. என்ன பாண்டியா காதலை சொல்லிட்ட அப்புறம் ஏன் அப்படிங்கல, இல்லை நான் ஒன்று சொல்லுவேன் கேப்பியா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சொல்லு பாண்டியா, நீ எப்போ உன்னை என்ன உனக்கு பிடிச்சிருக்கு, உன் மனசில் நான் இருக்கேன்னு சொன்னியோ அப்போவே எனக்கு சந்தோஷம், நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் அப்படின்னு சொன்ன கையோட, ஒன்றும் இல்லை வானதி, என் அண்ணனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, அவருக்கு கீழே இருக்க தம்பிக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இப்போவே நிலா அண்ணி வந்துட்டாங்க, இப்போ நானும் கல்யாணம் பண்ணி போயிட்டா பாவம் இல்லையா அண்ணன் அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன சொல்ல வர்ற பாண்டியா அப்படின்னு வானதி கேட்க, இல்லை வானதி நான் சொல்கிறத புரிஞ்சுக்க, நீ புரிஞ்சுக்கவே நம்பி தான் உங்ககிட்ட சொல்கிறேன், இப்போ என்ன சொல்ல வர்ற அப்படிங்கல, அது வந்து என்ன உன் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகலைன்னா உனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ல போறியா, சீ வாயை மூடு வானதி அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு இல்லை வானதி, இன்னும் கொஞ்ச நாள் நீ அங்கே இரு, அண்ணனுக்கு எப்படியா கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் உன்னை நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன், உன்னை யாருக்கும் இப்போ கட்டி கொடுக்க போகிறது இல்லைல்ல, நீ கொஞ்ச நாள் அமைதியாக இரு, என்னை வேணான்னு சொன்னாலும் சரி வேணும்னு சொன்னாலும் சரி சண்டையே போடாத, நீ பேசாமல் இரு வானதி ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சுறாங்க. என்ன பாண்டியா, அதுக்கு நீ என்னை திட்டிக்கிட்டே இருந்தாலும் கூட பரவாயில்ல, நீ இந்த மாதிரி என்னை இப்படி பேசுனதில்ல, ஆனால் அன்பா காதலை சொல்லிட்டு இப்படி பேசிட்டியே அப்படிங்கிறாங்க. நீ என்னை புரிஞ்சுப்பேன்னு நம்பி சொல்கிறேன். அதுக்கப்புறம் உடனே வானதி என்ன பண்ணுறாங்க, போதும் பாண்டியா போதும், நீ என் மேலே இவ்வளோ காதல் வச்சிருக்க, என்ன நீ அவ்வளோ அழகாக புரிஞ்சு வச்சிருக்க, அப்படி இருக்கையில நானும் உன்னை புரிஞ்சுக்க வேண்டாமா, அதனால நீ சொல்கிறதே நான் கேட்குறேன், இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டோன்னே ரொம்ப thanks Vanathi அப்படின்னு கையை எடுத்து கண்ணில் அப்படி வச்சுக்கிறாரு. மொத்தமும் கொடுத்துட்றாரு. வானதிக்கு சந்தோஷம் தாங்கலை. பாண்டியா என்ன பாண்டியா அப்படியே கண்ணா 2 லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற மாதிரி சந்தோஷத்துக்கு மேலே சந்தோஷம் கொடுக்குற அப்படிங்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு வானதி, என்னை புரிஞ்சுக்கிட்டே இல்லை அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல விட்றா அப்படின்னு சொல்லிட்டு சரி கிளம்போமா அப்படிங்கிறாங்க. இல்லை கொஞ்ச நேரம் இருந்துட்டு போமே, அதெல்லாம் ஒன்று வேணாம், நீ எங்கே போற, உன் மனசுல நான் இருக்கேன்ல வா அப்படின்னு சொல்றாங்க. அடிப்பாவி, அப்போ இத்தனை நாள் துள்ளுனது சண்டை போட்டது இதெல்லாம் அப்படிங்கல, நீ என்னை சேர்த்துக்காம இதயத்துக்கு வெளியிலே வச்சிருந்த, அதனால நான் கொதிச்சுக்கிட்டு வந்து வந்து முட்டிக்கிட்டு இருந்தேன், இப்பதான் நீ அந்த கதவை திறந்து உள்ளுக்க வச்சு பூட்டிட்டியே, அப்புறம் ஏன் நான் பயப்பட போறேன், கவிதையா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வானதி அப்படின்னு ஒரு நிமிஷம் கூப்பிடுறாரு. என்ன பாண்டியா அப்படின்னோடனே டக்குன்னு கையை பிடிச்சி இழுத்து அணைச்சி கட்டி பிடிச்சிடுறாங்க. கட்டி பிடிச்சோன்னே சந்தோஷம் தாங்கலை அந்த பிள்ளைக்கு, அப்படியே ரெக்க இல்லாமல் பறக்குது. ஏய் பாண்டியா நீயா இப்படிலாம், ஏன் எனக்கு இருக்கக்கூடாதா, இல்லை அப்போ இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு சொல்கிற மாதிரி எல்லாருக்கும் காதல் இருக்குமோ, இருக்குண்டி, அது அப்பப்போ மனசு சந்தோஷம்னா வெளியில் வரும் அப்படிங்கிறாங்க. ஐயோ நீ சந்தோஷம் ஆகணும்னா நான் என்ன பண்ணணும், நீ இப்படி இறுக்கி கட்டிப்பிடி, சந்தோஷம் தன்னால் வரும் அப்படிங்கிறாரா. உடனே இறுக்கிய கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ரொம்ப நேரம் நிற்கிறாங்க. சரி வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ஏறி நேராக போயிடுறாரு. எங்கே போகிறாங்க, வானதி வீட்டில் கொண்டு போய் விடுறாருங்க. பார்த்தோன்னே எங்கடி வந்த அப்படிங்கல, நீ தான் முக்கியம்னு வந்துட்டேன். என்னடி சொல்கிற? ஆமாம். ஏன்டி அவங்க என்னடி பண்ணாங்க? அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்க, விடு. இப்போ என்ன, நான் வந்துட்டேன்ல, போதுமா பத்தாதா? நீ வந்தது வரைக்கும் சந்தோஷம், ஆனால் மறுபடியும் அவங்ககிட்ட போய் பேச்சுவார்த்தை வச்சுக்க கூடாது. சரிம்மா விடு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்பாடா எப்படியோ நம்ம ஆள் உள்ளுக்க போயிடுச்சு அப்படின்னு நின்றுக்கிட்டே இருக்காரு. உள்ளுக்க போயிட்டு பேக்கை வைக்கிது, வச்சுட்டு அப்பாடா அம்மா ஒரு டீ போட்டு கொடு. ரொம்ப தாண்டி ஆணவத்தில் தான். ஏன் நீ தான் வேணும்னு வந்திருக்கேன், நீ எல்லாம் பண்ணணும், போ டீ போட்டு கொடுத்துட்டு வா. இல்லை இல்லை எனக்கு ஸ்ட்ராங்காக எனக்கு பூஸ்ட் போட்டு கொடு அப்படிங்கிறாங்க. சரி செஞ்சு தொலைக்கிறேன் அப்படின்னு உள்ளார போகுது. அப்பா என் ஃபோனை கொடுப்பா நான் அப்படிங்கல. எதுக்கு உனக்கு ஃபோனு? அப்பா நான் தான் வேணான்னு சொல்லிட்டேன்ல, நான் மீம்ஸ் பார்க்கணும் கொடு அப்படின்னு கேட்டு ஃபோனை வாங்குறாங்க. வாங்கின கையோட போய் அங்கிட்டு போயிட்டு எங்கடா நிற்கிற? வெளில தாண்டி நிற்கிறேன். நீ இன்னும் போகலையா? போகலை. அப்போ நில்றா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு ஃபோனை வச்சுட்டு அப்படியே அப்படியே ஒரு மாதிரியாக பாட்டு பாடிட்டே வெளில வராங்க. அப்படியே பார்க்குறாங்களா, டேய் நான் சேர்ந்துட்டேன், என் வீட்டில் சேர்ந்துட்டேன், போயிட்டு போயிட்டு உம்மா உம்மா அப்படின்னு முத்தம் கொடுக்குறாங்க. ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு பாண்டியன். திரும்பி திரும்பி பார்த்துட்டு போக அப்படியே பார்க்குறாங்க. ஏய் யாரோ வர்றாங்க போயிரு அப்படிங்கிறாரு. டக்குன்னு உள்ளார வந்துடுறாங்க. எங்கேடி வந்து நிற்கிற? சும்மாதாம்மா வந்தேன், நான் வெளியில் வரக்கூட கூடாதா? ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போ போ, போ அப்படின்றாங்க. அப்பாடா எப்படியோ என் பாண்டிய மனசுல நான் இருக்கேன் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிறது. இங்கே எல்லாரும் எங்கே போனவங்களை காணுமே காணுமேன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நிலா பறக்குறாங்க. சோழன் பார்க்குறாரு, தாலியை கட்டி வைக்கலான்னா கேட்குறீங்களா அப்படின்னுட்டு இருக்காங்க. இவருக்கு எப்படி நிலா பார்க்குது, எப்படியாவது தாலியை கட்டிடணும் அப்படின்னு மனசுல நினைக்குது. பார்த்தா பாண்டியன் மட்டும் வராரு. பாண்டியன் மட்டும் வர்றதை பார்த்துட்டு டேய் என்னடா நீ மட்டும் வர்ற, எங்கடா வானதி எங்க அப்படின்னு எல்லாரும் பின்னாடி பார்க்குறாங்க. வானதி வல்லண்ணே அப்படிங்கல சேரன் தவிக்கிறாரு. ஏன்டா நான் அவளை விட்டுட்டு வந்துட்டேன். எங்கடா விட்டு வந்த? ஐயோ நான் வேற எங்கேயும் விடல, நீ அவங்க வீட்டில் தான் விட்டு வந்திருக்கேன். டேய் ஏன்டா அப்படின்னு சோழன் கத்துறாங்க. என்னடா வீடு தேடி வந்த பிள்ளைங்கள நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் விட்டுட்டே வரீங்களடா, வீட்டுக்கு வர லட்சுமியை துரத்துறதுலே குறியா இருக்கீங்களடா அப்படிங்கிற பல்லவன் வராரு. அண்ணே இதுல நீ மட்டும் ஒரு ஸ்பெஷல்ண்ணே. என்னடா சொல்ற, வீட்டுக்கு நம்ம அண்ணியை கூட்டிட்டு வந்துட்டில, மகாலட்சுமி எங்கிட்டு விடாம அப்படிங்கல. நான் கூப்பிட்டு வந்து என்ன புண்ணியம், அதே அவன் அவன் வந்ததெல்லாம் அவங்கள விரும்பி வந்துச்சு, இங்கே நான் விரும்பி வந்தது என்கிட்ட வந்திருக்கு, என்ன விரும்பாதது வந்திருக்கு, ஆனா அவங்க எல்லாம் விரட்டி விட்டுருக்காங்க, என்ன பண்றது அப்படின்னு சோழன் மனசுக்குள்ள புலம்புறாரு. என்னடா ஆச்சு சொல்றா அப்படிங்கிற பாண்டியன் நடந்ததை சொல்றாங்க. ஏன்டா இப்படி அந்த பிள்ளைய போய் விட்டு வந்தான்னு சோழன் கத்துறாங்க. சேரன் பாக்குறாங்க, நீ பண்ணது கரெக்டு தான்டா அப்படிங்கல. நிலாவும் அதே மாதிரி தான் சொல்றாங்க. கொஞ்ச நாள் போகட்டும் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறாரு. எதுக்கு? அவ என்னை நம்பி வந்தா. உடனே சேரன் பாக்குறாங்க, டே அப்புறம் ஏன்டா கல்யாணம் பண்ண வேண்டியதாண்டா, எனக்கு கல்யாணம் ஆனா என்ன ஆகாட்டி என்னடா, உங்களுக்கு கல்யாணம் ஆனா அதுதான்டா எனக்கு சந்தோஷம். ஐயோ அண்ணே நான் கஷ்டமா இருக்குன்னு சொன்னது கல்யாணம் நடக்காம போச்சுங்கிறதுக்கா இல்லைனே, அப்புறம் எதுக்காக அவ பாவம் அங்க எப்படி கஷ்டப்பட போறாளோ அதை நினைச்சு நான் கஷ்டப்பட்டேன், நீ வேற ஏனே அப்படின்னு சொல்லிட்டு போன் எடுத்துட்டு அங்கிட்டு போயிடுறாரு. என்னடா போன் எடுத்துட்டு போற, என் ஆள் தான் பண்ணுது, வைப்ரேட்டிங்ல வச்சிருக்கியா அப்படின்னு சோழன் சொல்ல, ஆமா ஆமா உன் ஆளுக்கு போனை அதெல்லாம் வாங்கிட்டா, அங்கதான் நடிக்க சொல்லிட்டோம்ல. நடிக்க சொல்லிட்டியா? ஆமா இனிமே அவன் எனக்கு வேணாம், அவன் மூஞ்சியும் அவன் குடும்பமும் எனக்கு நீங்க தான் முக்கியம்னு சொல்ல சொல்லிட்டேன். அவ சொல்லியிருப்பாங்கிற அவள் சொல்லியிருக்க மாட்டா, இருந்தாலும் நீங்கள் தான் முக்கியம்னு சொல்லி இருந்திருப்பா. உடனே ஃபோனையும் கேட்டிருப்பா, கொடுத்துருப்பாங்க. சரி என் செல்லம் அடிச்சுக்கிட்டே இருக்கு, நான் போடா கட் ஆயிடுச்சு போ அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ அடி அப்படின்னு சத்தம் கேட்டுரும், அவளாக தான் அடிக்கிறேன் இருக்கா அப்படிங்கிற மறுபடியும் கால் வருது. இந்தா வந்துருச்சுடா, உன் ஆள் கூப்பிட்டா போய் பேசு அப்படிங்கிறாரு சோழன். அதுக்கப்புறம் பாண்டியன் தனியாக சொல்லுடா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே போகிறாங்க. அவங்க அவங்களுக்கெல்லாம் நல்லா நடக்குது அப்படின்னு நிலாவை பார்க்க அவங்க ஒரு முறை முறைச்சிட்டு போகிறாங்க. சேரன் பார்க்குறாங்க, ச்சே நம்மளால நம்ம தம்பிக்கு நல்ல வாழ்க்கை, சரி எப்படியோ நல்லபடியாக வீட்டில் சம்மதத்தோட கல்யாணம் பண்ணணும், அதுதான் நல்லது அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், இப்படி தான் போகலாம், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.